கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 22ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவானவன். தன் சகோதரனை வீணென்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரிநரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். என கண்பானவர்களே, இங்கே வேத வசனம் சொல்லுகிற வார்த்தைகளை நீங்கள் கவனியுங்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி, ஆதி நாட்களிலே கொலை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டம் இருந்துச்சு. ஒருத்தன் கொலை செஞ்சாதான் தண்டனைக்கு உரியவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஆனால் இப்போ உள்ள சட்டம் என்ன? இப்போ ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் என்ன? இவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்றேன், சட்டம் இருக்கும், நான் உங்களுக்கு சொல்றேன், தன் சகோதரனை நியாயமே இல்லாமல் கோபித்துக் கொள்பவன், சகோதரனின் மீது தேவையில்லாத கோபம், தேவையில்லாத எரிச்சல், தேவையில்லாத குற்றச்சாட்டு, சம்பந்தமே இல்லாதபடி பேசினால் அது கொலை குற்றத்தை விட மேலானது. அதனாலதான் வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, எரிநரகத்திற்கு ஏதுவாயிருப்பான். அதனால சகோதரர் பெயரிலே நாம் ஐக்கியத்தோடு வாழணும். அப்படி ஏதாவது குறைவுகள் ஒன்று இருந்தால் நீ ஒப்புரவாகணும், நல்மனம் பொருந்தணும். அவன் அவன் பாட்டுக்கு போவான், நான் என் பாட்டுக்கு போவேன். இப்படி இருக்கிற குடும்பங்கள் நிறைய இருக்குது. அது ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு சொல்றேன், இதை செய். எனக்கு அன்பானவர்களே, ரொம்ப கவனத்தோடு இந்த உலகத்துல நான் சகோதர சிநேகங்களோடு வாழ வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்று. அப்படிப்பட்ட பாக்கியத்தோடு செயல்படுவதற்குரிய கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்து வழி நடத்தட்டும். நல்ல ஆண்டவரே, கொலை செஞ்சாதான் பாவம் அப்படின்னு இருக்கிற காலத்துல நியாயமில்லாமல் கோபிச்சாலே பாவம் தான் சொல்லி இருக்கிறீரே, இதை மனசுல கொண்டு நாங்கள் பரிசுத்தமாய் வாழ ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.